முக்கியத்துவம் இல்லை, இதுல மாடுகளை கடத்துறார்கள்.
காரைநகரை பொறுத்தவரையில கலைகளுக்கும் பண்பாடுகளுக்கும்
முற்காலத்தில் உழவு மற்றும் விவசாய வேலைகளை.
வணக்கம்.
ஆட்டுக்கல்லில் நாங்க உளுந்தாட்டுறோம். நோயற்ற வாழ்வு வாழோடு மன்றத்தை கண்டுபிடிச்சு
மாட்டு வண்டியில் கூட பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம்
இது வடமாகாணத்தின் பண்பாட்டு அலுவலர் அமைச்சு
கிரைண்டர்களும் அதெல்லாம் வந்து இப்போ எல்லாம்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது யாழ்ப்பாணத்தில், குறிப்பாக காரைநகர் பகுதியில் நிற்கிறோம். இந்த காரைநகரை பொறுத்தவரையில் கலைகளுக்கும் பண்பாடுகளுக்கும் பாரம்பரியத்துக்கும் கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் என்பது பார்த்தீங்கன்னா மிக பெருமதியானது.
அப்படியாக இன்றைய நாளிலும் இந்த காரைநகர் வீதியில் வெளந்தல சந்தியில இருந்து அந்த வீதியில் ஒரு பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, குறிப்பாக தமிழர்கள் மறந்த விடயங்கள், தற்பொழுது மறந்து கொண்டு செல்லக்கூடிய விஷயங்கள், கலையாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், அவற்றை வந்து காண்பிக்கிறார்கள். இந்த எதிர்கால சந்ததியினருக்கு அவற்றை கொண்டு செல்லும் முகமாக இந்த பண்பாட்டு விழாவினை இந்த வீதியிலே வந்து பேரணியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பண்பாட்டு விழாவானது பார்த்தீங்கன்னா வடமாகாண பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சு மற்றும் காரைநகர் பிரதேச செயலகமும் காரைநகர் கலாச்சார பேரவையும் இணைந்து இந்த நிகழ்வை வந்து ஒழுங்கமைத்து விழாவை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து இந்த பேரணியில வந்து அவர்கள் காட்சிப்படுத்துகிறார்கள். வாகனங்கள்ல அதுபோல சிறுவர்கள் உட்பட அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும். அங்கே நிறை குடங்கள் தாங்கிய வண்ணம் கைகளிலே பெண்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே மணமகன் மணமகள் என உருவகிக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு சிறுமிகள் அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். தமிழர்களுடைய வரலாற்றோடு அவர்களுடைய கலாச்சாரங்களோடு பின்பற்றப்படக்கூடியவை. இங்கே தெய்வங்களுடைய உருவப்படங்கள், தெய்வங்கள் போல அங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள். அதே சமயம் அடுத்ததாக இங்கே கோலாட்டம் நீங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும். சிறுவர்களுடைய அழகிய கோலாட்டங்கள் என தமிழர்களுடைய பாரம்பரியமான இந்த கலைகள் விளையாட்டுகளை வந்து முன்னாலே காண்பிக்கிறார்கள். இன்றைய நாளுக்கான இந்த விருந்தினர்கள் கூட, சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள் கூட இந்த இடத்துல வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வடமாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகம் ஐயா அவர்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியமா இருக்குது. அதோட இங்கே பல பெரியவர்கள் வந்து இந்த பேரணியில வந்து கலந்து கொண்டு இங்கே இருந்து அங்கே நடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ந்து பின்னாலே பல்வேறுபட்ட விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய, கலைகளை பிரதிபலிக்கக்கூடிய, கலாச்சாரங்களை பிரதிபலிக்கக்கூடிய நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இதில் நீங்கள் பார்க்கக்கூடியமா இருக்கும். குதிரையாட்டம், பொம்மலாட்டங்கள் எல்லாமே இங்கே காண்பிக்கப்படுகின்றது.
அதே மாதிரி இங்காலே பாட்டி வந்தீங்கன்னா மாட்டு வண்டில் பயணம். ஆரம்ப காலங்களில் தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்கள் செய்யக்கூடிய பிரயாணங்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாகனமாக அந்த காலத்தில் இருந்திருக்கக்கூடிய ஒரே வாகனமாக பார்க்கப்பட்டது அந்த மாட்டு வண்டில். அந்த மாட்டு வண்டியில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே சமயம் இங்காலே தாவரங்கள், இயற்கையினுடைய முக்கியத்துவத்தை பறைசாற்றும் முகமாக அந்த இடத்துல தாவரங்களை எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். அதோடு இங்காலே மீன்பிடி, காரைநகரை பொறுத்தவரையில் பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி பாரம்பரிய மீன்பிடியை காட்சிப்படுத்தியிருக்கார்கள். குறிப்பாக காரை கிழக்கு என்று அங்கே பதிவிடப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த மீன்பிடியினுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்குது என்பதை வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கார்கள். உண்மையாகவே அந்த வாகனங்கள்ல அந்த போட்டில் அமைத்தி கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இங்காலே சிறுவர்கள் பார்க்கலாம் பல்வேறுபட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்பாண்ட கைத்தொழில், பழைய தமிழருடைய அந்த பழைய பாவித்திருக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள் அவை, மற்றது இங்கே அந்த ஓலையிலே பின்னப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்படுது. அப்படியாக இங்கே பின்னாலே பார்த்தோம்னா பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து இதில் இருந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த அழுத்தமான ஆளு கை வலிக்குது, கால் வலிக்குது மாமோய், நீ இறைக்கிற பொம்பளை.
அம்மி அரைக்கிறோம், சம்பல் அரைக்கிறோம். சாப்பாட்டுக்கு கொடுக்க போகிறோம் இன்றைக்கு சாப்பாடு.
ஏன் இன்றைய நாள் எப்படி இதை காட்சிப்படுத்துறீங்க?
வடை சுடுறதுக்கு இது பழைய பாரம்பரியமான தொழில் ரெண்டு காட்டுறோம் எல்லாருக்கும். இப்படி முந்தி இப்போதான் மிக்சி கிரைண்டர் எல்லாம் வந்து சம்பளம் அரைச்சி சாப்பிடலாம். இப்போ இதில் அரைச்சி சாப்பிட்றதில்ல. அதுக்கா அந்த ஆரம்பத்தில் இதுதான்.
ஆரம்ப காலத்தில் இதுதான் அப்படித்தானே? இப்போ இது இல்லாமல் போயிட்டு இருந்தாலும் காட்டுறீங்க அப்படியா?
அதுக்காகத்தான் காட்டுறோம். இதைத்தான் செய்து சாப்பிட்றோம்.
இப்போ இன்றைக்கு சம்பளோட சாப்பாடா?
இந்த சம்பளோட வடை சுட்டு தரப்போகிறோம்.
அம்மா வணக்கம், என்ன செய்கிறீங்கள்?
வணக்கம். நான் பெண்ணம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஏன் இன்றைய நாள் இதை காட்சிப்படுத்தினோம் இந்த இடத்துல?
இது பாரம்பரிய கலாச்சார நிகழ்வுகளை வருங்கால பிள்ளைகளுக்கு எடுத்து காட்ட வேணும்னு சொல்லி இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நாளையில் எல்லாம் நவீனமாகிய எல்லாம் கிரைண்டர்களும் அதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் மின்சாரமாக விட்டுது. பழைய நாளையில நாங்களெல்லாம் அரைச்சி அம்மியிலே அரைச்சி தான் சமைச்சது, கறி வச்சது. உரல்ல அரிசி இடித்து தான் நெல் குத்தி தான் சமைக்கிறது. அப்போ பழைய நாளையில் எங்களோட பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுகளை இப்போ பிள்ளைகளுக்கு எடுத்து காட்டுறோம்.
இப்போ இந்த பனை ஓலையில் செய்கிற இந்த நீத்து பணியெல்லாம் பாவிக்கணுமா இப்போ?
ஓ, பாவிக்கணும்.
இப்போ பிளாஸ்டிக்ல எல்லாம் வந்திருக்குல்ல,
இது உடம்புக்கு நல்லது. இப்போதைய பிளாஸ்டிக் இதுகளை செய்கிறதெல்லாம் அதான் இப்போதைய கேன்சர்களும் அதுகளும் இதெல்லாம் இப்போதைய புது புது வருத்தங்கள் எல்லாம் அதுகளெல்லாம் வருகிறது. இது இதால் செய்கிறதுல ஒரு விதமான இதுவும் இல்லை, உடம்புக்கு கெடுதியும் இல்லை, உடம்புக்கு நல்ல சுவாத்தியம் சுகாதாரம்.
நீங்கள் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நான் சின்ன வயதுலேருந்தே செய்கிறேன்.
என்ன இதுலையும் செய்வீங்க. நன்றி அம்மா.
நன்றி நன்றி.
அக்கா வணக்கம்,
வணக்கம்.
என்ன செய்கிறீங்க?
நான் மாவடிக்கிறேன்.
அம்மா வீட்டில் இப்படி தான் அடிக்கிறீங்களோ இல்லை என்ன மாதிரி?
ஓ, வீட்டில் இப்படி தான் அடித்து உடனே உடனே செய்து சாப்பிட்றோம் நாங்கள். ஏனண்டா இப்போ மில்லுகளில் கொடுத்து தான் மாக்கள் திரிக்கணும். அதால் வருத்தங்க வருது. இது நாங்கள் எங்கண்ட கையிலாலேயே பக்குவத்தாலேயே செய்து நாங்கள் நோயற்ற வாழ்வு வாழணும் மன்றத்துக்காண்டி இப்படி செய்கிறோம்.
இப்போ வீடுகளில் வந்து இந்த உரல் உலக்க அம்மி எல்லாம் இல்லை இல்லோ?
இல்லை, இப்போ இல்லை, இப்போ எல்லாம் நவீன முறையில் வந்துட்டு
முன்னைய காலத்தில் இதை பாவிச்சதால என்ன என்ன நன்மை கிடைச்சது?
நோயல் இல்லை. மற்றது.
நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருந்த வேணாம்.
இருந்தவையோ.
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அம்மியில் சம்பல் அரைச்சி கொண்டு எங்கால ஆட்டுக்கள். இந்த ஆட்டுக்கள் எல்லாம் இப்போ வீடுகள் இல்லை, கன பேருக்கு தெரியாது இந்த ஆட்டுக்கள்ண்டா என்ன, இதில் என்ன செய்கிறேன்லாம். அம்மா வணக்கம், என்ன செய்கிறீங்க?
வணக்கம். நான் உளுந்தரைக்கிறேன் ஆட்டுக்கல்லில்.
என்ன இதுக்கு என்ன பேர், என்ன செய்கிறது? இல்லை இதுக்கு என்ன பேர், என்ன செய்கிறது?
இது ஆட்டுக்கல்லில் நாங்கள் உளுந்தாட்டுறோம்.
ஓகே,
அந்த நாளையே நாங்கள் ஆட்டுக்கல் தான் செய்தது. இப்போ இரண்டு அதுகள் வந்து பாவிக்கிறே இல்லை, இதுகள் சொல்கிறே இல்லை. ஆனபடியாக நாங்கள் அந்த பழைய இதை இப்போ செய்கிறோம்.
இப்போ என்ன செஞ்சு கொண்டு இருக்கீங்க?
இப்போ உளுந்தாடி கொண்டு இருக்கிறேன்.
வடை. அப்போ இன்றைக்கு வடை அங்காள அம்மியில் சம்பல் சாப்பாடு இருக்கு,
வடை இன்றைக்கு சம்பல் மா இருக்கு எல்லாம்.
சாப்பாடு இருக்கு.
ஓ தாராளமாக.
அம்மா வணக்கம்,
தாராளமாக.
வணக்கம்.
என்ன செய்றீங்க?
நான் நீத்துப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய ஜீவனோய தொழில் வந்து பண்ணை வேலை. நான் மண் வேலை செய்து வீட்டில் விற்று கொண்டிருக்கிறேன். மற்றது ஜூஸில் மூலம் சம்தி இதை வந்து ஒவ்வொரு வருஷம் சித்திரை வருஷ பிறப்புக்கு விற்பனை செய்கிறேன் நான். இது வீட்டில் எனது பொழுதுபோக்கு, இதுதான் என்னுடைய தொழில்.
இந்த எப்படி நீங்கள் செய்கிறது? இப்போ இந்த பனை ஓலையை பயன்படுத்தி செய்கிறீங்க.
ஓ,
இப்போ எதிர்காலத்தில் இப்போ வரக்கூடிய சந்ததியினர் இதெல்லாம் பயன்படுத்திக்கணுமா? அவைக்கெல்லாம் இது சம்மந்தமாக தெரியுமா?
ஏனெண்டா இப்போ நாங்கள் இதை வந்து இதில் வந்து காட்சிப்படுத்துறது என்னெண்டா, கடந்த காலங்களில் செய்த இதில் தான் நாங்கள் இப்போ காட்சிப்படுத்துகிறோம். ஆனால் இதுவே காலத்தில் இதைத்தான் பயன்படுத்தணும்.
பயன்படுத்தும்.
ஏனெண்டா இந்த இப்போ நவீன முறையில் இப்போ அந்த ஓலை குழந்தை மின்சாரங்களும் கல்வீடுகளும் வந்தான் மக்களுக்கு இவ்வளோ நோயில உற்பத்தி ஆகுது. இது வந்து சுகாதாரத்துக்கு நல்லா.
சரி அம்மா, நன்றி அம்மா.
ம்.
அக்கா அடிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் ஒரு ஒரு வேடம் போட்டு இதில் தம்பி தாளமெல்லாம் அடிச்சு கொண்டு போகிறான். தம்பி வணக்கம், எங்கே போகிறீங்க? முருகனா நீங்கள்? சுவாமிகளோட வேடம் போட்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்படி இங்காலயம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான ஒரு திருவிழா செல்வது போல் சங்குகள் எல்லாம் ஊதிக்கொண்டு இங்கால பாரம்பரியமான மீன்பிடி சம்பந்தமாக காட்சிப்படுத்தினோம். இறுதியாக பனையோட சம்பந்தப்பட்ட இந்த பனைமரம் எவ்வளவு தேவை, அந்த பனைமரத்திலிருந்து எவ்வளவு பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பனைமரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய பொருட்கள், பனை உண்மையாக பனைண்ட வேரில் இருந்து பனைண்ட அடியிலிருந்து நுனி வர முழுவதுமாக பயன்பாட்டுக்குரிய ஒரு பொருள். ஆனால் இப்பொழுது அதனுடைய பயன்பாடு எல்லாமே அற்று போயிட்டுது. ஆனால் அதில் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தினோம்.
அப்படியாக பல்வேறுபட்ட விஷயங்களை உள்ளடக்கியதாக இந்த பவனியாக வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவை சிறப்பிக்கும் முகமாக இதை வந்து உண்மையாகவே அந்த எதிர்கால சந்ததிக்கு கொண்டு போகணும் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு பிரதானமான நோக்கு வந்து அவர்களிடையே இருக்குது. உண்மையாகவே நாங்களும் கூட 95களில் பிறந்தவர்கள், 90களில் பிறந்தவர்கள். நாங்கள் இருந்த காலங்களில் நாங்கள் இதை அனுபவித்திருக்கிறோம். ஆனால் அதன் பின்னர் எங்களோட காலங்களில் இருந்து இது அப்படியே காணாமல் போனது, அல்லாட்டி மெது மெதுவாக அழிவடைந்து கொண்டு போனதுன்னு தான் சொல்லணும்.
நாங்கள் இப்போ பனையோலை சம்மந்தமாக செய்கிறோம். அதில் கருப்பட்டி, தயிர் செய்கிறோம், மோர் கடைகிறோம், காயெல்லாம் விளைக்கிறோம்.
ஏனென்றால் இப்போ நாங்கள் கூட இதை பார்க்க முடியாத நிலையெல்லாம் இருக்குது. அதனால் அதுக்கு பிறகு எங்களுக்கு பிறகு வந்த சந்ததியினர் இது சம்பந்தமாக அறிந்திருக்க கூட அவர்களுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கின்றேன்.
வேறு இது கருப்பட்டி. நாங்கள் இப்போ பனையோலை சம்மந்தமாக செய்கிறோம். அதில் கருப்பட்டி, தயிர் செய்கிறோம், வேந்து மோர் கடைகிறோம், பாயெல்லாம் முளைக்கிறோம். வேறு ஓ காட்டு அந்த இது கருப்பட்டியெல்லாம் செய்கிறோம்.
இதுல மோரெல்லாம் கரைச்சி காட்டுறீங்களா?
வேந்து பழங்கட்டி குட்டான் வேற தேநீரெல்லாம் ஊத்துறோம். இங்க இது பாரம்பரிய மட்பாண்ட பொருட்கள் செய்கிறோம்.
நீங்க என்ன செய்றீங்க?
மட்பாண்ட கைத்தொழில்.
மட்பாண்டத்துல என்ன செய்றீங்க? அந்த மண்ணில் என்ன உருவம் செய்யலாம்னு செஞ்சு காட்டுறீங்களா? சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளைய செய்யறது அப்படி இப்படியா தான். ஓகே. தம்பி என்ன செய்றீங்க?
நான் இந்த பொருட்கள் விற்கிறேன்.
பொருட்கள் விற்கிறீங்களா?
ஓ ஓ காட்சிப்படுத்தும்.
பழைய பொருட்கள் விற்கிறீங்களா, காட்சிப்படுத்துறீங்களா? காட்சிப்படுத்துறீங்க பழைய காலத்து பொருட்கள் அப்படி தானே? உங்களுக்கு தெரியுமா இந்த பொருட்கள் எல்லாம் முதல் தெரியுமா?
ஓ ஓ
என்னென்ன சாமான பொருட்கள்?
இது மூக்கு பனி, இது வந்து இதே தாங்க தெளிக்கிற பன்னீர் தெளிக்கிறது, இது பூக்கள் வைக்கிறது.
அது தாம்பாளம்.
ஓ
இப்படி பழம்பொருட்களை காட்சிப்படுத்துறீங்க என்ன? நீங்க என்ன செய்றீங்க?
நான் இழைக்கிறேன்.
ஓ, இழைக்கிறீங்களா? பனை ஒளியில இழைச்சி காட்டுறீங்க அப்படியா? ஓகே ஓகே, நன்றி நன்றி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் கூட பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இந்த காலத்தில் பார்க்க முடியாது. வணக்கம், எங்கே போறீங்க?
வணக்கம். நாங்கள் பண்பாட்டு விழா போறோம்.
இந்த வாகனத்தில் முதல் பயணிச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இதுதான் முதல் தரம். இங்க எங்கட காரைநகர் பிரதேச செயலகத்தினதும் மற்றும் கலாச்சார பேரவையினதும் வடமாகாண பண்பாட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல இப்ப விருந்தினர்கள் வரவேற்றுக் கொண்டு போறோம். பண்பாட்டு ஊர்திகள் மற்றும் கலை நிகழ்வுகளுடன் விருந்தினர்களை வரவேற்று அழைத்துக் கொண்டு செல்கிறோம்.
நீங்கள் செல்லக்கூடிய இந்த வாகனம் இது சம்பந்தமாக சொல்லுங்க.
மாட்டு வண்டி இது எமது பிரதேசத்தின் பாரம்பரிய வாகனமாக காணப்படுகின்றது. முற்காலத்தில் உழவு மற்றும் விவசாய வேலைகளுக்கு இதுதான் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இது சிக்கனம் மற்றும் செலவு குறைவான வாகனம். நன்றி.
காரைநகரை பொறுத்தவரையில இந்த கலைக்கும் கலைகளுக்கும் இந்த பாரம்பரியத்துக்கும் பண்பாட்டத்துக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது அதிகமாக இருக்குது. அந்த வகையில் இன்றைய நாளில் இப்படியான ஒரு இதை செய்கிறீங்கள்.
ஓ,
பொதுவாக இது யார் செய்கிறது, எதுக்காக செய்கிறீங்க?
இது வடமாகாணத்தின் பண்பாட்டு அலுவலக அமைச்சு இணைந்து செய்கின்றது. இதுக்கு காரைநகர் பிரதேச செயலகமும் மற்றும் கலாச்சார பேரவையும் தான் இப்ப நடத்துகிறது. ஊர் மக்களும் இதற்கு அனுசரணை வழங்குகிறார்கள். எனது பெயர் சிவப்பிரியா. நான் 46 கிராம சேவையாளராக பணியாற்றுகிறேன். நன்றி.
போய் சொல்லலாமா?
ஓ, எங்களோட பாரம்பரிய தொழிலான விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கான இதுகளை எங்களோட பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்து இந்த பாரம்பரிய தொழில், உழவு தொழில், பண்டில் மாட்டு தொழில்களை பின்பற்றுமாறு மக்களுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த ஆரம்ப காலத்தில் நீங்கள் இதை வச்செல்லாம் பயணம் செஞ்சிருப்பீங்க, விவசாயம் செஞ்சிருப்பீங்க, உழைச்சிருப்பீங்க.
ஓ ஓமா, இப்பவும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்போ இது தொடர்பாக என்ன என்ன நடக்குது?
ஆ.
இதுகளுக்கான முக்கியத்துவம் இல்லை. இதுகளை மாடுகளை கடத்துறார்கள், மாடுகளை கொலை செய்கிறார்கள். இதுகள உற்பத்தியே குறைஞ்சு கொண்டு இருக்குது, மக்கள் பாவனையும் குறைஞ்சு கொண்டு இருக்குது. இதை மேம்படுத்த வேணும்.
அங்கு ஒரு விவசாயி தன்னுடைய அந்த ஆதங்கத்தை பதிவிட்டிருந்தார். தற்பொழுது இருக்கக்கூடிய நிலை அவர்களுக்குரிய முக்கியத்துவத்தை தருமாறு கேட்டிருந்தார். அப்படியாக பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கு. இந்த வீதியில நீங்கள் பார்க்கலாம். இங்கே அந்த பொம்மலாட்டங்கள் வீதியின் இருமரங்களுமே இருந்து பொம்மலாட்டங்கள் நடாத்தி அங்கே விருந்தினர்களை வரவேற்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதே சமயம் அந்த ஊர்திகள் எல்லாமே இந்த வீதி வழியாக அங்கே முன்னோக்கி செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்குறீங்க. அங்கே நிகழ்வு இடம்பெறக்கூடிய அந்த மேடைக்கு அழைத்து வரப்பட்டு அங்கே அவர்களுக்குரிய ஆளாத்திகள் எடுக்கப்பட்டது. குறிப்பாக இங்கே ஆளாத்தி எடுக்கும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழத்திலே திரிகுத்தி அதை கொளுத்தி அங்கே ஆளாத்தி எடுக்கப்பட்டதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்பொழுது இந்த ஆளாத்தி எடுக்கக்கூடிய விதங்கள் கூட மாற்றம் அடைகின்றது. கற்பூரத்தை கொளுத்தி ஆளாத்தி எடுக்கிறார்கள், வேறு வித்தியாசம் வித்தியாசம் எல்லாம் ஆளாத்தி எடுக்கிறார்கள். ஆனால் பழைய முறையில் தமிழர்களுடைய பாரம்பரியமான ஆளாத்தியாக இந்த வாழைப்பழத்திலே திரிகொத்தி அதனை கொளுத்தி அதனை ஆளாத்தி எடுத்து பின்னர் அணைத்து பொட்டு வைக்கிறதான் பார்த்தீங்கன்னா ஒரு முறையாக இருந்தது. அப்படியாக இங்கே உள்பகுதியில் கூட நிறைந்த புத்தகங்கள், வரலாற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தமிழர்களுடைய இந்த புத்தகங்கள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே சமயம் பாரம்பரியமாக முன்னர் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய உபகரணங்கள் இங்கே காரைநகரில் ஒரு ஐயா இருக்கிறார். அவரிடம் நிறைந்த பொருட்கள் இருக்கின்றன. இந்த பழைய காலத்து பொருட்கள், அந்த பொருட்களும் இந்த இடத்திலே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் அந்த ஐயாவையும் வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைந்த பொருட்களை தன்னிடம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை கொண்டாந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அவருடைய வீட்டிலே வந்து அதிகளவான பொருட்கள் இருக்குது. பலரும் பல காணொலிகள் ஊடாக பார்த்திருப்பீங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கலாம். பலரும் பார்க்காத நிறைய பொருட்கள் இருக்குது. பார்க்காதாக்கள் காரைநகர் வந்தீங்கன்னா அந்த ஐயாவுடைய வீட்டை யாரிடம் கட்டினாலும் காட்டுவார்கள். போய் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இதில் நிற்கக்கூடியவர் தான் அந்த இந்த உடைமைகளுக்கு சொந்தக்காரரான இந்த ஐயா. எங்களை பக்கத்திலே இந்த நீல கலர் சட்டை அணிந்திருக்கக்கூடியவர், இந்த அருகிலே இருக்கக்கூடியவர் இந்த இது உடைமைகளுக்கு சொந்தக்காரர்.
அத்தோடு பண்பாட்டு பெருவிழாவிற்கான இந்த அரங்க நிகழ்வுகள் வந்து ஆரம்பமாகினது. அதோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. உண்மையாகவே இப்படியான செயற்பாடுகள் வந்து எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டியவை. கலாச்சாரங்கள் அழிய விடாமல் கொண்டு செல்வதற்கு இப்படியான செயற்பாடுகள் ஒரு முன்னுதாரணமானவை. வெறுமனவே காட்சிப்படுத்தலாக மட்டுமல்லாது இதை வந்து பின்பற்றும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனாலும் வளர்ந்து வரக்கூடிய நவீன யுகம் எல்லாத்தையும் மறைப்பதற்குரிய சந்தர்ப்பம் அதிகமாக இருந்தாலும் மீண்டும் நாங்கள் இவற்றை பயன்படுத்துவதால் நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்குள்ள தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.